என் தாய் தமிழர்கள் அனைவருக்கும் என் முத்தமிழ் வணக்கம். அன்பும் அறனும் திருவள்ளுவம். தினம் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இன்றைய குறள் இகல் அதிகாரத்தில் எண்ணூற்றி ஐம்பத்தி ஓராவது குறட்பா. குறள்: இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். இந்த குறளுக்கான கருப்பொருளை பார்ப்போம். கடவுள் ஒவ்வொரு உயிரையும் அதற்கென்று ஒரு தனிச்சிறப்புடன் படைத்துள்ளார். அதனால் மற்றவர்களிடம் உள்ள திறமை நம்மிடம் இல்லையே என்று அவர்கள் மீது பொறாமை கொள்வதும் வெறுப்பை காட்டுவதும் நல்லதல்ல என்பதைத்தான் இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகல் என்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய் என்கிறார் நம் முப்பாட்டனையன் திருவள்ளுவர் அவர்கள். அவ்வாறே மனவேறுபாடு காரணமாக ஏற்படுகின்ற பகை உணர்வு உயிர்களை ஒன்று சேர்த்து வாழ முடியாமல் செய்கின்ற தீய பண்பாகும். ஒப்பீடு செய்தால் பிரிவு, ஒற்றுமை கொண்டால் உயர்வு என்று கூறிக்கொண்டு மீண்டும் நாளை இன்னும் ஒரு புதிய குறளோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறும் நான் உங்கள் கவித். அன்பினால் அனைவரையும் அரவணைப்போம். நன்றி, வணக்கம்.